விஜய் நெல்லு.
இந்த பைத்தியக்காரி எப்படி ஓடி வரா? எதுக்கு இப்ப வழி மறிக்க?
விஜய், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், ஒரு நிமிஷம் நெல்லு.
என்னன்னு சொல்லு.
கொஞ்சம் இறங்கிதான் வாயேன்.
நீ இறங்கி வர மாட்டுக்க, நான் ஏன் இறங்கி வரணும்?
பொடி வச்சு பேசாத விஜய், பைக்கை விட்டு இறங்கி வரதான் சொல்லுவேன்.
என்ன?
விஜய், இன்னைக்கு சாயந்தரம் ஆபீஸ் முடிஞ்சதும் எங்க வீட்டுக்கு வந்து என்னைய கூட்டு போயேன்.
நீ என்ன என்கிட்ட சொல்லிட்டா போன?
விஜய், உங்க அம்மா கம்பு எடுத்துட்டு அடிக்க வரப்பயே தானே நான் போய் உட்காந்துக்கிட்டேன். இல்லைன்னா நான் 2 நாள்ல வரதா தானே இருந்துச்சு. புரிஞ்சிக்காம பண்ணாத விஜய், புருஷன் பொண்டாட்டினா சண்டைலாம் வரதான் செய்யும். மனசுல வச்சுட்டு இப்படியே இருந்தோம்னா அப்புறம் பிரிஞ்சிருவோம்.
இரு, எத்தனை நாள் உங்க அம்மா வீட்டில் இருக்கேன்னு பார்க்க.
விஜய், நான் உன்னைய தேடி எப்படி ஓடி வந்திருக்கேன், அதே மாதிரி நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போ. சாயந்தரம் வந்து எங்க வீட்டுல வந்து கூட்டு போ.
ஏன் உனக்கா வர தெரியாதோ?
நீ வந்து கூட்டு போனத விஜய் எனக்கு மரியாதை. அதே மாதிரி நான் உங்க அம்மா கிட்ட வந்து சாரி வேணாலும் கேட்கேன், போதுமா?
என்ன திடீர்னு மனசு மாறி இருக்க?
எங்க அம்மா கிட்ட எல்லாம் ரொம்ப நாள் இருக்க முடியாது. எங்க அம்மா சரியான ஆளு. என் தம்பி பொண்டாட்டியை உட்காந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கு. அவ வந்து என் ரத்தம்லாம் கொடுத்து காப்பாத்தினால எங்க அம்மாவை. ஆனா அவளுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கு. எங்க அம்மா புத்தி எனக்கு பிடிக்கல. எங்க அது கூட ரொம்ப நாள் இருந்தேன்னா எங்க அம்மா புத்தி எனக்கு வந்துருமோன்னு பயமா இருக்கு விஜய்.
தெரிஞ்சா சரிதான்.
அதுக்காண்டி உங்க அம்மா ரொம்ப நல்ல ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத. உங்க அம்மா இருக்கே சரியான பைத்தியம். எப்ப பார்த்தாலும் கம்பு தூக்கிட்டு என்னமோ பெரிய டீச்சர் கணக்கா நினப்பு.
எங்க அம்மாவை எப்படி சமாளிக்க போற?
எப்படியாவது சமாளிக்க வேண்டியதான். சரி, சாயந்தரம் மறக்காம வந்துரு.
ஆ சரி சரி சரி, பிள்ளைய கொண்டா. தங்கம், இன்னைக்கு சாயந்தரம் நீங்க அப்பா கூட வந்துருவீங்க. 10 நாளுக்கு மேல அப்பாவை பார்க்காம இருந்துட்டீங்களா?
நீ என்ன லேஸ் பட்டவனா? உங்க அம்மா விட்டாதானே வருவாருன்னா நீ நல்லா வந்திய.
சரி, ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுது, சாயந்தரம் வாரேன்.
ஆ சரி விஜய், மறந்துடாத.
மறக்க மாட்டேன் லூசு.
சாயந்தரம் எப்படியாவது என் மாமியார்ட்ட போய் பேசிடணும். ஏட்டி முனிசு, ஏன் எப்ப பார்த்தாலும் பால் ஜக்கியே வச்சுட்டு நிக்க? ஆ, அதை கொண்டு உள்ள வை. அத்தைக்கு கொண்டு வந்து மைனி. அதான் எங்க அம்மா சரியாயிட்டுல. அப்புறம் ஏன் நீ விழுந்து விழுந்து கவனிக்க? நீ விழுந்து விழுந்து கவனிச்சாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுமா. நான் எதையோ எதிர்பார்த்து கவனிக்கல மைனி, இது என்னுடைய கடமை.
பால் வேண்டாம், எடுத்துட்டு போ.
ஆ, சரி.
என்ன உடனே சரின்ட்டா? குடிங்கத்தான் குடிங்கத்தாம்பா.
ஆமா, உன்னைய போட்டு தாங்குவாவ. உனக்கு தான் நல்ல புத்தியே இல்லையே. எவ்வளவுதான் உன் மருமகன் உன்கிட்ட நல்லா வந்தாலும் உன் புத்தியை நீ காட்டுதியே, கேவலமான சாதி புத்தி.
திரிசா, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. ஆமா.
திரிசா, திரிசா.
ஆ வா விஜய்.
வாங்க மாப்பிள்ளோய்.
இருங்க, சேர் எடுத்துட்டு வரேன்.
இல்லை, நாங்க கிளம்புறோம்.
நாங்களா? யாரெல்லாம்?
எம்மா, நான் புருஷன் வீட்டு கிளம்புதேன்.
ஏடி என்ன, உன் மாமியார் தான் உன்னை அடிக்க வந்தால, அப்புறம் என்ன?
எம்மா, மாமியார் மருமகளுக்குள்ள ஆயிரம் இருக்கும். அதுக்கு நீங்க வந்து உட்கார முடியுமா? நான் போய் என் புருஷன் கூட வாழ வேண்டாமா?
அதெல்லாம் நீ போகக்கூடாது. உன் மாமியார் வந்து உன்னை மன்னிப்பு கேட்டு தான் கூட்டு போகணும்.
அப்படிலாம் இருக்க முடியாது. நான் கிளம்புதேனே. எடி முனிஸ், போயிட்டு வரேன். எங்க அம்மாவை நீ கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டே இருக்காத. அதெல்லாம் உன்னை ஏத்துக்கவே ஏத்துக்காது. அது செத்து பணமா கிடந்தாலும் உன்னை ஏத்துக்காதடி. நீ உன் வாழ்க்கைய பாரு, உன் புருஷனை பாரு, சரியா? நீ நல்லா படிச்சு நல்ல வேலையில இருந்தாலும் எங்க அம்மா புத்தி மாறாது.
என்ன தெரிசா ஓவரா பேசிட்டு இருக்க?
ஆமா, உன்கிட்ட மனசு இருப்பானா? நீ மாறவே மாட்ட. நான் கிளம்புறேன். உன்னை கம்பேர் பண்ணும்போது எங்க அத்தம்மா எவ்வளவோ மேலு.
போ, அந்த கிழவி உன்னை கம்பை கொண்டு அடிப்பா.
ஆ சரி, வா விஜய், போவோம்.
இவளுக்கு என்ன திடீர்னு கிறுக்கு பிடிச்சிட்டு? நல்லா 10 நாள் வந்து என்கிட்ட கிடந்தா, நல்லா எல்லாரையும் பத்தி குறை சொன்னா, இப்ப புருஷனை பிடிச்சிட்டு ஓடுதா. இவ புத்தி அப்படிதான்.
முனிசு, நான் சொன்னதெல்லாம் யோசிச்சு பாரு. சிவா கிட்ட சீக்கிரம் பேசி ஆக வேண்டிய காரியத்தை பாரு. சரி மைனி.
போ, பால் செம்பியே வச்சுட்டு நிக்கா.
எனக்கு போக தெரியும், நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
இவனை எதிர்த்து பேசிட்டு கிடக்கா, என்ன செய்ய தெரியலையே.
சீ, இந்த பொம்பளைக்காக சிவா கிட்ட நான் நிறைய சண்டை போட்டிருக்கேன். சிவாட்ட இன்னைக்கு எப்படி பேசிடணும்.
இப்படியே எம்பிட்டு நாளும் மோரைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான்னு நானும் பார்க்கேன்.
சும்மா இருமா, என்னையே குறை சொல்லிட்டு இருக்காத.
தர்சினி, எந்திரிம்மா.
எங்கப்பா?
உன் வடிவத்தை வீட்டிலே கொண்டு விட்டுறதே.
உமருக்கு என்ன பைத்தியமா? போட்டு பிள்ளைய வீட்டில் வைக்கிறத விட்டுட்டு அங்கே கொண்டு விட போறாராம்.
பார்வதி, நீ சும்மா இரு. அந்த பிள்ளை வந்ததுல இருந்து சாப்பிடாம கொள்ளாம கிடக்கா. அவ அவ அத்தைக்கிட்டே இருக்கட்டும். நாளை பின்ன மாப்பிள்ளை பார்க்கும்போது நம்ம வீட்டில் கூப்பிட்டுக்கிடுவோம். அவ வேலை தேடி தான் நாங்கள் போனா. அவளுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கட்டும், போதும். கிராமத்துல இருந்தாலும் பிள்ளை இப்படியே எந்த நேரமும் போட்டு போட்டு அடக்கி வைக்க கூடாது. அது சந்தோஷத்தையும் பார்க்கணும்.
ரொம்ப அழகு. ஊர்ல நல்லா மெச்சுக்கிடுவாவ. பிள்ளைய கொண்டு கொண்டு அக்கா வீட்டில் கொண்டு விடுதான் அப்படின்னு ஊரை நல்லா மெச்சுக்கிடுவாவ. கொண்டு விடுங்க, எனக்கு என்ன வந்திருக்கு? இங்கே இருந்தானா ஒரு சமையல் கிமையல் பண்ண சொல்லி கொடுத்துட்டு இருப்பேன். அங்கே கொண்டு விடுங்க.
அங்க அவ தானே நல்லா சமைக்கலாம். எங்க அக்கா தான் போன்ல சொல்லுவாள. தர்சினிமா, வா, நம்ம போவோம்.
ஆ சரிப்பா.
இது எங்க போய் முடிய போதோ? எனக்கு என்ன வந்திருக்கு? என்னன்னு ஒளிஞ்சு போங்க.
ஏக்கா.
எம்மா தர்சினி, எப்படி நல்லா நம்பவே முடியலையே.
எப்பே, நான் வந்துட்டேன் தே.
எம்மா, பிள்ளைக்கு ஏன் குரல்லாம் கெட்டி போயிருக்கு?
அங்க வந்ததுல இருந்து அழுதுட்டே இருக்கா. யார்கிட்டயும் பேச மாட்டுக்கா, சாப்பிட மாட்டுக்கா. வடிவத்தை அப்படி பண்ணுவாவ, வடிவத்தை இப்படி பண்ணுவாவ, ஒரே புலம்பல். அதான் பார்த்தேன், நேரா பஸ்ல கூட்டு வந்துட்டேன்.
ஏன் செல்லம், நானும் உன்னைய நினைச்சு தாண்டி புலம்பிட்டே இருந்தேன்.
தர்ஷினி, நீ வருவேன்னு தெரியும். ஆனா இப்படி 3 நாள்ல வருவேன்னு நினைச்சே பார்க்கல.
போங்க
தம்பி குமாரசாமி, என் கூட தானே இவ இருப்பா, நானே வச்சுக்கிறேன்ல. என் மாவளா வேணாலும் தத்து எடுத்துக்கிறேன்.
அட சும்மா இருக்கா, பிள்ளை சாப்பிடாம அழுதுட்டு கிடக்காளேன்னு கொண்டு வந்து விட்டுருக்கேன். நீ வேற. அவளுக்கு ஏதாவது வேலையை பார்த்து கொடு. கொஞ்ச நாள் இருக்கட்டும், அப்புறம் மாப்பிள்ளை இவ்வளோ பார்த்தா வீட்டுக்கு கூட்டு போறேன்.
சரிப்பா சரிப்பா, தரிசினி ஏன் பொறுப்புப்பா.
சரிக்கா, நான் கிளம்புதேன்.
மாமா வாங்க, நான் பஸ் ஏற்றி விடுதேன்.
நானே பஸ் ஏறி போயிருவேன்ப்பா.
பரவாயில்ல, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நான் காரில் விடுதேன்.
தர்சினி, ஒழுங்கா இருக்கணும். அப்பா போயிட்டாரு.
ஆ சரி சரி.
இப்ப தாண்டி எனக்கு உயிரே வந்திருக்கு. உன்னை காணாம தண்ணியா தவிச்சு.
நானும் தாத்தே.
வா, நம்ம டாக்டர் பிள்ளைகிட்ட போய் ஒரு ஊசியை போடுவோம். அப்பதான் உனக்கு குரல் சரியாகும்.
ஆ சரி அத்தை.
ஏம்மா பிள்ளைகளெல்லாம் காலேஜ் படிப்புலாம் எப்படி போயிட்டு இருக்கு? கம்ப்யூட்டர் கிளாஸ்லாம் ஒழுங்கா போறீங்களா?
ஆ அதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குப்பா.
நல்லா படித்து நல்ல உத்தியோகத்துக்கு போயிடணுமா. அப்பா அம்மா மாதிரி 5க்கு 10க்கும் கஷ்டப்படக்கூடாது.
ஆமாட்டி, ரெண்டு பேரும் படிச்சு நல்லா கவர்மெண்ட் வேலைக்கு போயிருங்கட்டி. அப்பதான் கவலை இல்லாம இருக்கலாம். அதுக்கு எட்டுற புருஷனும் சந்தோஷமா இருப்பான். எல்லாரும் கவர்மெண்ட் வேலையே நினச்சிக்கிட்டு இருந்தா எல்லாத்துக்கும் எப்படிம்மா கிடைக்கும்? கிடக்கிற பிள்ளைகளெல்லாம் எப்படி படிக்கி அதே மாதிரி நீயும் படிச்சு மார்க் எடுத்து வேலையில நுழைஞ்சிரு.
அப்பா அவங்க ரெண்டு பேரையும் தகுதிக்கு மீறிதாம்மா படிக்க வச்சிட்டு இருக்கேன். கம்ப்யூட்டர் கிளாஸு, காலேஜ் ஃபீஸுன்னு ஏகப்பட்டது இருக்கு. நல்லா படிச்சிருங்கம்மா, ஃபெயில்லாம் ஆயிராதிய.
ஆ சரிப்பா.
ஏ என்ன என்ன இங்க மீட்டிங் நடக்கு?
எட்டு சான்ஸ்ராணி கடைக்கே போயிட்டார.
ஆமாம், நேரம் ஆயிட்டுல. காப்பியை கிப்பியை போட்டு குடிக்கேண்டாமா? கடைக்கு போனால் கடை அடைச்சி கிடக்கு. அவன் கடை அடைச்சிட்டு உறங்குவான் போலுக்கு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போகிறேன். என்ன குண்டு மாமா இன்னைக்கு வேலைக்கு போலையா?
ஆமாம், வவுறு சரியில்லைன்னு மதியானத்துக்கு மேலே லீவை போட்டேன்.
ஏன் கொஞ்சமாக திங்கணும், மொத்தமாக அள்ளி அடைச்சா அப்படித்தான் ஆகும்.
ஏம்மா நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்.
ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க?
என்னட்டி கீதா இந்நேரம் வந்திருக்க? ஈரி
இருக்கலாம் வரல, ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன்.
என்னட்டி விஷயம்?
சாந்திராணி இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு மேலே ஆகுது. ஒரு மாசத்துக்கு மேலே இவளை எங்கேயும் வைக்கக்கூடாது. இப்போ எனக்கு கொடுங்கள், அதான் கேட்க வந்தேன்.
கீதாத்த தாராளமா எடுத்துட்டு போங்க. எப்ப தொல்லை விட்டுது. சோனியா என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? ஆமாமா, அந்த அக்கா மூட்டி மூட்டி விடுதாவ, எரிச்சலா இருக்கு.
ஏ குண்டக்கா, நான் வந்து ஒரு மாதம் ஆயிட்டு போலையே, அப்புறம் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டோ.
நாள் போனதே தெரியலேட்டி. கூட ஒரு மாசம் இருக்கே, அவ கூட போறியா?
நல்ல கதையா இருக்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு மாசம்தான். ஆமா, எட்டு நீ கிளம்பு.
சரி, உன் வீட்டில் ஒரு மாதம் இருந்து பார்ப்போமே.
இப்போ பேக் எல்லாமே எடுத்துட்டு வாப்போ.
நமக்கு என்ன பியாக்கு, இதே துணி தான். சரி சொல்லிட்டு விடை பெறுதேன். ஏமா பரட்ட சத்யா, சிலுப்பட்ட சுவாணி, குண்டு மாமா, குண்டக்கா, நான் போயிட்டாரே.
என்னட்டி திடுத்துப்பட்டு கூடயே இருந்துட்டு போற சங்கடமா இருக்கு. இரி வாசல் வரைக்கும் வாரோம். எப்பா விட்டது சனியே.
ஏன் குண்டக்கா மோர் ஏன் இப்படி தொங்கி போயிருக்கு? நம்ம தான் தினமும் பார்ப்போம்ல, நீ ஏன் பயப்படுத?
ஒரு மாசம் வீட்டுல ஒருத்தி மாதிரி கைக்குள்ளையும் கால்களையும் கிடந்துட்டேன். இப்ப போறேன்னு சங்கடமா இருக்குட்டி. சரிட்டி, அடுத்த ரவுண்டு முடிச்சிட்டு எங்க வீட்டுக்கு வானே.
ஆளாளுக்கு வீட்டுக்கு கூப்பிடுத அளவு ஒருத்தராவது ஒரு வீடு கட்டி கொடுக்க அளவுல.
வீடு கட்டி கொடுக்குற அளவுக்கு எங்க கிட்ட பண வசதி இருந்தா எம்டி உன்னை வீடு விட விட போறோம். எங்க வீட்டுல ஒரு ரூமை கட்டி உன்னை இருக்க வச்சிருவேனே.
சரி சரி, உணர்ச்சியெல்லாம் பொங்காத, நான் போயிட்டாரேன்.
சரிட்டி, சாயந்தரமா மரத்துக்கடியில வா பேசுவோம்.
எல்லாருக்கும் பாய். இப்போ புது வீட்டில் புதுசாக என்னென்ன கூத்து நடக்க போதோ தெரியல. ஏ கீதா, உன் வீட்டில் எத்தனை பேர் இருக்க?
நான் ஒன்று, ஒரு புருஷன், ஒரு மாமன்.
ஓ, எல்லாத்துக்கும் அப்போ 10 புருஷனாக இருக்கும். ஆளை பாருங்க. சரி வா போவோம்.
எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பியாமே அப்படியா? காலையிலேயே சமைச்சு துணியெல்லாம் துவைச்சு போட்டுருவியா?
ஆ, உன் மோர சமையல் மட்டும்தான் பண்ணுவேன், மற்ற வேலையெல்லாம் நீ பாரு.
சரி சரி, வா வா. இந்த பிள்ளை போனது ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. ஏன் உனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாவே இப்ப ஆள் இல்லைன்னா முழிக்கியோ திரு திருன்னு போட்டி. இதெல்லாம் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம், உனக்கு என்ன தெரியும்? பா, சும்மா கிரிஞ்சி பண்ணாதம்மா, அப்போ உள்ள.
ஏம்மா கிரிஞ்சினா என்னதுமா?
அதான் இப்ப இவங்க எல்லாம் ஒரு டிராமா போட்டாவல, என்னமோ 10 வருஷத்துக்கு ஃபாரின் போற மாதிரி. இதுக்கு பேருதான்ப்பா கிரிஞ்சி.
கிரிஞ்சோ பஞ்சோ போ.
எப்பா வீட்டில் கிடந்து மூட்டி விட்டது இப்ப போயிட்டுப்பா, நிம்மதியா இருக்கு.
சுந்தரி மேடம், அன்னைக்கு சார் வீட்டு ஃபங்க்ஷன் செம்ம ஜாலியாக இருந்தது பார்த்தீங்களா? சரியான சாப்பாடு.
ஆமா பாபு சார், சூப்பரா இருந்தது ஃபங்க்ஷன். அடுத்து எப்படி வளகாப்புக்கு கூப்பிடுவாரு சார். வீட்டில் எப்படி ஃபங்க்ஷனா வச்சுட்டே இருந்தா ஜாலியா இருக்கும்.
ஜாலியாக தான் இருக்கும். அதே சமயம் வேலை ஒழுங்கா பார்க்கலன்னா மானங்கட்டு கிளி கிளிக்கார.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
சுந்தரி மேடம், உங்கள் புருஷன் இப்போ ஒழுங்கா இருக்காரா?
ஏதோ வண்டி ஓடுது பாபு சார்.
சரி, அதெல்லாம் சரி ஏறும், கவலைப்படாதீங்க.
என் பிள்ளை அம்மா இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. இங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நான் என் பிள்ளைய விட்டுட்டு போப் போறேன்.
ஐயோ, இந்த மெண்டலுக்கு இருக்க மறுபடியும் பிள்ளைய எங்கெல்லாம் விட்டுட்டு போகிறோம்.
இவனுக்கு வேற வேலையே இல்லையா?
இந்த வாட்டிலாம் எங்கள் வீட்டுக்கு இந்த பிள்ளையை எடுத்துகிட்டே போக முடியாது. போன வாட்டியே எங்கள் சித்தி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரெண்டு பிள்ளைகளையும் சேர்த்து பார்க்க.
என்ன பாபு சார் இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? பிள்ளைய விட்டுட்டு போறான். இந்த அரைமண்டலுக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளைய கொண்டு கொண்டு விட்டுக்கிட்டு சீன் போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த பிள்ளையை கொண்டு எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷன்ல விடுங்க, இல்லைன்னா அனாதை இல்லத்துல சேர்த்து விடுங்க.
என்ன இந்த பிள்ளை என்னைய தேடி வருது?
மே, மே, மே.
தாயான தாய் வரோ தங்கரத.
சுந்தரி மேடம், இங்க பாருங்க தாய் பாசத்தை.
ராணி மேடம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தான் இந்த பிள்ளையும் பிடிக்காது, இந்த பிள்ளையுடைய அப்பாவையும் கண்டாலும் எரிச்சலா வரும்ல. பிள்ளைய கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விட்டுருவோம்.
ஐயோ பாவம், அது என்ன பண்ணும் பச்சை குழந்தை. இருக்கட்டும், இன்னைக்கு வேணா நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்.
பார்த்துக்கோங்க, பிரச்சனை எதுவும் வந்துடாம.
ஆ, நான் பார்த்துக்கிறேன். அந்த ஆளை சாக்காட்ட கூட பரவாயில்ல, இந்த பிள்ளைய வாட்டு சேர்த்துக்கிட்டுட்டோம்.
ஆமா பாபு சார், அந்த ஆளை சேர்க்கறது கஷ்டம்தான். அந்த ஆள் ஒரு மாதிரி கிறுக்குல, ஆனா பிள்ளைய சேர்த்துக்கிடுவான்னு நினைக்க.
எப்படியோ தாயும் பிள்ளையும் ஒன்றா சேர்ந்தா சரிதான்.
இன்னைக்கு வீட்டுக்கு பிள்ளைய எடுத்துட்டு போவா, நாளைக்கு என்ன நடந்ததுன்னு எலிச்சக்கா சொல்லுவாவ.
ஆ சரி, கேட்டு வந்து எனக்கு ஆஃபீஸில் வந்து சொல்லுங்க சரியா?
எனக்கு முன்னாடி சொல்லதுக்கு தான் உங்க வீட்டுல ஒரு ஆல் இந்தியா ரேடியோ கிடக்க nettavalli, அவ சொல்லிடுவா.
அவ எங்க மேடம் பேசுதா? அவ ஊர் சுத்ததுக்கு தான் கரெக்டாக இருக்கும். ராத்திரி வந்தால் கொட்டாவி விட்டு வாயை பழந்து கொரட்டை விட்டு தூங்குவா. சரி பார்ப்போம்.
சரி பாபு சார்.